السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وآله وصحبه أجمعين. அல்லாஹ்வின் அளவில்லாத கருணையின் காரணமாக குர்ஆன் மனன வகுப்பை தொடர்ந்து நாம் பார்த்து வருகின்றோம். இந்த வகுப்பிலே ஏராளமான மாணவர்கள் பயணித்து கொண்டிருக்கிறீர்கள், அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் சில மாணவர்கள் உங்களுடைய பாடங்களை முறையாக சொல்லாமலும் பாடங்கள் சொல்லாமல் போனதற்கான தகுந்த காரணங்களையும் தெரிவிக்காமல் மிக அலட்சியத்தோடு இந்த வகுப்பிலே பயணிப்பதை பார்ப்பதற்கு மனவேதனையை தருகிறது. தயவு கூர்ந்து உங்களுடைய பாடங்களை கவனமாக கொடுத்து வாருங்கள். பாடங்களை கொடுக்க முடியவில்லை என்றால் உங்களுடைய ஆசிரியரிடத்திலே தகுந்த காரணங்களையும் சொல்லிவிடுங்கள். உங்களுக்காக ஆசிரியர்கள் எடுக்கக்கூடிய சிரமம், அவர்கள் மேற்கொள்ளக்கூடிய கஷ்டங்கள் என்பது ஏராளம். உங்களுக்காக நேரத்தை ஒதுக்கி அவர்களின் வேலைகளை எல்லாம் அப்புறப்படுத்தி தான் உங்கள் பாடங்களை கேட்பதற்கு அமர்கிறார்கள். எனவே தயவு கூர்ந்து உங்களுடைய பாடங்களை கொடுத்து வாருங்கள். அதுபோல முதல் தளத்தில் இருந்த சில மாணவர்களை இரண்டாவது தளத்திற்கு நாம் மாற்றியுள்ளோம். அந்த இரண்டாவது தளத்திலே இருக்கக்கூடிய ஆசிரியரிடம் உங்களுடைய பாடங்களை கொடுத்து வாருங்கள். முதல் தளம் என்பது செயல்படாமல் தற்சமயம் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அதற்கான சூழல்கள் ஏற்படும் போது மீண்டும் அந்த முதல் தளம் என்பது இயங்கக்கூடியதாக, உங்கள் பாடங்களை கேட்கக்கூடியதாக இருக்கும். பல வேலைகளுக்கு மத்தியில், பல்வேறு விதமான சிரமங்களுக்கு மத்தியில், பல இடையூறுகளுக்கு மத்தியில், பல எதிர்ப்புகளுக்கு மத்தியிலே தான் இந்த வகுப்பு என்பது நடந்து கொண்டிருக்கிறது. எனவே அல்லாஹ்விடத்திலே இந்த வகுப்பு வெற்றிகரமாக முடிய வேண்டும் என்பதற்காக துவா செய்வதோடு நீங்கள் மனம் தளராமல் சோர்வடையாமல் உங்கள் பாடங்களை கொடுத்து வாருங்கள். நீங்கள் சிரமப்பட்டுறக்கூடாது, நீங்கள் மனம் தளர்ந்து விடக்கூடாது என்பதற்காகத்தான் உங்களுக்காக மூன்று ஆசிரியர்களை நியமித்து ஒவ்வொரு ஆசிரியர்களுக்கு கீழே நீங்கள் பாடங்களை கொடுத்து வாரீங்க. இன்ஷா அல்லாஹ் இணையப்பட்ட உங்கள் யாரையும் நாங்களாக தளத்திலிருந்து நீக்க மாட்டோம். நாங்களாக ஓத ஓதி தர முடியாது என்று ஒரு காலமும் சொல்ல மாட்டோம். மாற்று வழிகள் என்ன உண்டோ அதை நாங்கள் இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து செய்வோம். நீங்கள் அதற்கு ஒத்துழைப்பு கொடுத்து பாடங்களை பாருங்கள். சரி, இன்றைய அலிஃப்லாமீம் பழைய பாடம் என்பது இரண்டாவது கால் ஜுசுவாகவும், செயகோலுடைய பழைய பாடம் என்பது முதலாவது கால் ஜுசுவாகவும், செயகோலினுடைய சபக் பாடம் என்பது இருநூற்றி இருபத்தி ஐந்தாவது ஆயத்திலிருந்து இருநூற்றி இருபத்தி ஒன்பதாவது ஆயத்து வரை செயகோலினுடைய சபக் பாடமாக இருக்கிறது. இன்றைய புது பாடம் என்பது இரநூத்தி இருபத்தி ஒன்பதாவது ஆயத்திலிருந்து இரநூத்தி முப்பத்தி ஒன்றாவது ஆயத்து வரை புது பாடமாக இருக்கிறது. ஒரு ரெண்டு மூணு ஆயத்து தான், ரெண்டு ஆயத்து தான் கணக்கின்படி பார்த்தா. ஏன்னா அதோட முக்கால் ஜுசு என்பது நிறைவு பெறுகிறது. அதனால் இரநூத்தி இருபத்தி ஒன்பதுல இருந்து இரநூத்தி முப்பத்தி ஒன்று வரை இன்றைக்கான புது பாடமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதுபோல் அறவே குர்ஆன் ஓத தெரியாத மாணவர்களுக்கான வகுப்பினுடைய செயற்கை நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் மிக விரைவில் அந்த பாடமும் தொடங்கப்பட இருக்கிறது. இதிலே பயணிக்க விரும்புபவர்கள் கீழே இருக்கக்கூடிய அலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு மதரசாவினுடைய விதிமுறைகளையும் சட்டமுறைகளையும் தெரிந்து கொண்டு நீங்கள் தளத்திலே இணைந்து கொள்ளலாம். வாருங்கள், இன்றைய பாடத்தை பார்த்து விடுவோம். أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل ربي زدني علما. قل ربي زدني علما. قل ربي زدني علما وارزقني فهما. ربي يسر ولا تعسر. تمم بالخير برحمتك يا أرحم الراحمين. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. வாருங்கள், பாடத்தை பார்ப்போம். بسم الله الرحمن الرحيم. فإن طلقها فلا تحل له من بعد حتى تنكح زوجا غيره. فإن طلقها فلا جناح عليهما أن يتراجعا إن ظنا أن يقيما حدود الله. وتلك حدود الله يبينها لقوم يعلمون.
وإذا طلقتم النساء فبلغن أجلهن فأمسكوهن بمعروف أو سرحوهن بمعروف ولا تمسكوهن ضرارا لتعتدوا ومن يفعل ذلك فقد ظلم نفسه ولا تتخذوا آيات الله هزوا واذكروا نعمة الله عليكم وما أنزل عليكم من الكتاب والحكمة يعظكم به واتقوا الله واعلموا أن الله بكل شيء عليم. பாருங்க. فإن طلقها فلا تحل له من بعد حتى تنكح زوجا غيره. فإن طلقها فلا جناح عليهما أن يتراجعا إن ظنا إن ظنا أن يقيما حدود الله وتلك حدود الله يبينها لقوم يعلمون. وإذا طلقتم النساء فبلغن أجلهن فأمسكوهن بمعروف أو سرحوهن بمعروف ولا تمسكوهن ضرارا لتعتدوا ومن يفعل ذلك فقد ظلم نفسه ولا تتخذوا آيات الله هزوا واذكروا نعمة الله عليكم وما أنزل عليكم من الكتاب والحكمة يعظكم به واتقوا الله واعلموا أن الله بكل شيء عليم. மீண்டும் ஒரு முறை பார்த்து கொள்ளுங்க.
سينطلقها فلا تحل له من بعد حتى تنكح زوجا غيره. سينطلقها فلا جناح عليهما أن يتراجعا إن ظنا أن يقيما حدود الله وتلك حدود الله يبينها لقوم يعلمون. وإذا طلقتم النساء فبلغن أجلهن فأمسكوهن بمعروف أو سرحوهن بمعروف ولا تمسكوهن ضرارا لتعتدوا ومن يفعل ذلك فقد ظلم نفسه. ولا تتخذوا آيات الله هزوا واذكروا نعمة الله عليكم وما أنزل عليكم من الكتاب والحكمة يعظكم به واتقوا الله واعلموا أن الله بكل شيء عليم. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. அல்லாஹ்வுடைய கிருபையினால இன்றோடு சயக்கூலு ஜுசுவினுடைய முக்கால் ஜுசு என்பது நிறைவு பெற்றுவிட்டது. இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஒரு வாரத்திற்குள்ளாக சயக்கூலு ஜுசுவை முழுமையாக நாம் முடிக்க வேண்டும். சயக்கூலை முடித்த பிறகு நீங்கள் சயக்கூலினுடைய ஒரு ஜுசு பாடத்தை முழுமையாகவும் அலிஃப்லாமீமினுடைய ஒரு ஜுசு பாடத்தை முழுமையாகவும் அதற்கு பிறகு இரண்டு ஜுசுக்களையும் ஒரே நேரத்தில் முழுமையாகவும் தாங்கள் ஒப்பிக்க வேண்டும். நாளைய தினம் உங்களுக்கு புது பாடம் என்பது கிடையாது. நாளைய தினம் நீங்கள் சயக்கோலினுடைய மூன்றாவது கால் ஜுசுவை முழுமையாக சொல்ல வேண்டும். அரை ஜுசு முடிஞ்ச ஆயத்து தொடங்குது இல்லையா? அரை ஜுசு எங்கே முடியுது?
அரை ஜுசு வந்து இரநூத்தி ஒன்றாவது ஆயத்தில் அரை ஜுசு முடிஞ்சு ஆயத்தை எப்படி ஆரம்பிக்கும் அப்படின்னா, உலாயிக லஹும் நஸீபும் மிம்மா கஸபூ வல்லாஹு சரீஉல் ஹிசாப். அங்கேருந்து நீங்கள் ஆரம்பிக்கணும். அங்கே இருந்து ஆரம்பித்து இன்றைக்கி ஓதுன புது பாடம் வரைக்கும் எங்கே வத்தகுல்லாஹ வஅலமூ அன்னல்லாஹ பிகுல்லி ஷையின் அலீம், அது வரைக்கும் உங்களுக்கான கால் ஜுசு பாடம். அதோட அந்த கால் ஜுசுவை நீங்கள் முழுமையாக கொடுத்துருவீங்க. கொடுத்ததற்கு பிறகு உங்களுடைய புது பாடம் தொடங்கி இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஒரு வாரம், நமக்கு ஒரு வாரங்கிறது ரொம்ப அதிகபட்சமான நாள், ஒரு வாரத்துக்குள்ளாக சயக்கூலை முழுமையாக முடிக்கணும். ஏன்னா அதுக்கப்புறம் நீங்கள் சயக்கூலை முழுமையாக சொல்லணும், அப்புறம் அலிஃப்லாமி முழுமையாக சொல்லணும், அப்புறம் இரண்டு பாடத்தையும் ஒரே நேரத்தில் முழுமையாக சொல்லணும். அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு பாடம் பார்க்க டைம் எடுக்கும், புது பாடங்கள் பெண்டிங்லேயே போய்கிட்டு இருக்கும், நாட்கள் வந்து அதிகமாகிக்கிட்டே போகும். அதனால் இன்ஷா அல்லாஹ் எவ்வளோ குயிக்காக உங்களால் பழைய பாடங்களை ரிவைஸ் பண்ணி பார்க்க முடியுமோ, அதை ரிக்கவரி பண்ண முடியுமோ அவ்வளோ குயிக்காக நீங்கள் ரிக்கவரி பண்ணுங்கள். அதை அவ்வளோ குயிக்காக ரிவைன் பண்ணி ரிவைன் பண்ணி ரிவைன் பண்ணி நீங்கள் என்ன செய்யுங்க, லூப் மோட்லேயே பாடம் பாருங்கள். பாடம் பார்க்குறது ஏதோ ஒரு நேரம் பார்த்துட்டோம் அப்படி அப்புறம் அப்படி மூடி வச்சிட்டோம் அப்படி இல்லை. பாடம் பார்க்குறதுங்கிறது லூப் மோடில் போய்கிட்டே இருக்கணும். லூப் மோடுன்னு சொன்னால் எதை செஞ்சாலும் அது உள்ளே வந்துடணும், அதான் லூப் மோடு. அடுத்தடுத்து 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 வந்துக்கிட்டே இருக்கணும், பழைய பாடங்கள் வந்து கொண்டே இருக்கணும், அதன் மேலே கவனங்கள் போய் கொண்டே இருக்கணும். அப்படி இருந்தால் நீங்கள் இந்த ஒரு ஜூஸ் பாடத்தை ஒரே நாளில் கொடுப்பீங்க, அடுத்து ஒரு ஜூஸ் பாடத்தை ஒரே நாள், அடுத்து ரெண்டு ஜூஸையும் சேர்த்து ஒரே நாளில், மொத்தத்தில் ஒரு ரெண்டு மூணு நாளில் இந்த ஜுசுக்களை முழுமையாக நீங்கள் என்ன செஞ்சிருவீங்க, முடிச்சிருவீங்க. அதனால் ரொம்ப கவனமாக என்ன செய்யுங்க, பாடத்தை பார்த்து வாருங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதுவரையிலும் நாம் மனனம் செய்த அனைத்து பாடங்களையும் நமது மனதிலும் நமது நினைவிலும் நமது சிந்தனையிலும் அல்லாஹ் மறக்காமல் பாதுகாத்து இனி மனனம் செய்ய இருக்கக்கூடிய வகுப்புகளை மிக இலகுவான முறையிலே ஓதி மனனம் செய்யக்கூடிய நசீபினை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. இன்ஷா அல்லாஹ் நாளைய ஒரு புது பாடத்தில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.